ஒரு கிராமத்தில் மோனிகான்னு ஒரு சின்ன பிள்ளை இருந்தா. அவளுக்கு இனிப்பு பண்டங்கள்னா ரொம்ப பிடிக்கும். அவளோட வீடு ஒரு பெரிய காட்டுக்கு பக்கத்தில் இருந்துச்சு. ஒரு நாள் அவளோட பிறந்த நாள் அன்னைக்கு அவள் ஒரு பெரிய கேக் வேணும்னு தன்னோட அம்மா கிட்டையும் கேட்டா. ஆனால் அம்மா, இப்போ கேட்கல, நீ கொஞ்சம் சாக்லேட் சாப்பிடு அப்படின்னு கையில் ஒரு பிஸ்கட் பாக்கெட்டையும் சாக்லேட் கவரையும் கொடுத்தாங்க. மோனிகாவும் ரொம்ப வருத்தத்தோட தன்னோட ரூமுக்கும் போனான். அவள் தன்னோட கட்டலில் படுத்திருக்கும்போது ஜன்னல் வழியாக ஒரு பட்டாம்பூச்சியும் உள்ளே பறந்து வந்துச்சு. அது, வருத்தப்படாத மோனிகா, நீயும் நானும் சேர்ந்து ஒரு சாகச பயணத்துக்கு போவோம், அங்கே உனக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும்னு மெதுவாக பேசுச்சு. மோனிகாவும் ரொம்ப மகிழ்ச்சியோட பட்டாம்பூச்சிட்டையும் வாரேன்னு சொல்லி சம்மதிச்சா. பட்டாம்பூச்சி அவளை தன்னோட ரெக்கைகளை வச்சு ஒரு மந்திர காட்டுக்குள்ளேயும் பறந்துச்சு. அந்த மந்திர காட்டுக்குள்ளே எல்லாமே மிட்டாயால் செஞ்சிருந்துச்சு. மரங்கள்லாம் சாக்லேட்டால் செய்யப்பட்டிருந்துச்சு. ஆறுகள் எல்லாம் பால் மற்றும் தேனுனால ஓடுச்சு. புல் எல்லாமே புதினா இலைகளாலையும் செய்யப்பட்டிருந்துச்சு. மோனிகாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிட்டு ரொம்ப உற்சாகத்தோடு எல்லாத்தையும் சுற்றி சுற்றி பார்த்தா. அப்போ அவளுக்கு ஒரு வீடும் கண்ணில் பட்டுச்சு. அந்த வீடு ஃபுல்லாக பிஸ்கட்டால் செய்யப்பட்டிருந்துச்சு. சுவர் எல்லாமே பட்டர் பிஸ்கட்டால் செஞ்சிருந்துச்சு. கூரையெல்லாம் சாக்கோ சிப் பிஸ்கட்டுகளால் செய்யப்பட்டிருந்துச்சு. கதவும் ஒரு சாக்லேட் பிஸ்கட்டால் செய்யப்பட்டிருந்துச்சு. ஜன்னல் எல்லாமே ஜாம் பிஸ்கட்னால செய்யப்பட்டிருந்துச்சு. சூரிய ஒளியில் அந்த வீடே பளபளன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. வீட்டு வாசலில் ஒரு சின்ன பையனும் நின்றுட்டு இருந்தான். அவன் பேர் ஆதித்யா. அவன் மோனிகாவை நோக்கி, இந்த வீடு பிஸ்கட்டுகளால் செய்யப்பட்டுச்சு, அதனால தான் இதோட பேர் பிஸ்கட் வீடு. நான் இந்த வீட்டில் தான் வசிக்கிறேன், நான் உனக்காக காத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆதித்யாவும் சிரித்தான். மோனிகா ரொம்ப ஆச்சரியத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சா. அங்கே அவள் பார்த்தது எல்லாமே அவளை இன்னும் ஆச்சரியப்படுத்திட்டு. மேஜை எல்லாமே வெண்ணெய் பிஸ்கட்டால் செய்யப்பட்டிருந்துச்சு. நாற்காலி எல்லாமே குக்கீஸால் செய்யப்பட்டிருந்துச்சு. அங்கேருந்து ஒரு பெரிய குவளையில் ரோஸ் மில்க்கு நிரம்பி இருந்துச்சு. திடீர்னு அந்த இடத்துக்கு ஒரு தேவதையும் வந்தாங்க. அவங்க இனிப்பு ரொட்டிகளையும் பழங்களையும் மோனிகாவுக்கு வந்து கொடுத்தாங்க. அங்கிருந்த சின்ன சின்ன தேவதைகள் எல்லாம் மோனிகாவை சுற்றி சுற்றி வந்து டான்ஸும் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. மோனிகாவும் அவங்களோட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக சிரித்து விளையாடிட்டு இருந்தா. அவள் கேட்ட கேக்கு அவளை பார்த்த உடனே பொம்மையாகவும் மாறிட்டு. மோனிகா திடீர்னு கண் விழிச்சு பார்த்தா. அவள் தன்னோட வீட்டில் கட்டிலில் படுத்திருந்தா. அவள் கண்டது கனவா நிஜமானே அவளுக்கு தெரியலை. ஆனால் அவளோட தலைவாணிக்கு கீழேயும் ஒரு சின்ன சாக்லேட் பிஸ்கட் இருந்துச்சு. அவள் அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. இந்த கனவு நிஜமாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு அவளும் விருப்பப்பட்டா.